சிறப்பாக உலக புகழ் வாய்ந்த ஒரு கல்விக்கோ கல்வி பெருமையாளர் என்ற என்றைக்கும் நாங்கள் பாராட்டி மகிழக்கூடிய பெருமைப்படத்தக்க அருமை இந்த விழா தலைவர் மாண்புமிகு கல்விக்கோ முனைவர் விஸ்வநாதன் அவர்களே, அவர்தான் இந்த நிறுவனர். இந்த இடங்களெல்லாம் இத்தனை ஆயிரக்கணக்கான நண்பர்கள் இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள். இந்த நேரத்திலே ஐயா அண்ணா விழாவிலே கலந்து கொள்வது என்பது இருக்கிறதே, அது எல்லையற்ற மகிழ்ச்சியை பூரிப்பை எங்களுக்கெல்லாம் தந்தாலும் கூட முதலாவதாக இருக்கக்கூடிய இந்த விழாவினுடைய சிறப்பை பற்றி சொல்லுகிறேன். அதற்கு முன்னாலே இந்த விழாவிலே எங்களோடு கலந்து சிறப்பாக இந்த விழாவை நடத்துவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய வரவேற்புரையாற்றிய முனைவர் மரியா செபாஸ்டியன் அவர்களே, அதே போல நோக்க உரை என்பதை மிக அழகாக அற்புதமாக ஒரு இளைய தலைமுறையிலே இவ்வளவு சிறப்பாக தொகுப்பாக சொல்லக்கூடியவர்கள் தலைமுறை இடைவெளி இல்லாமல், அவர் சொன்னார் 5 5 ஆண்டுகள் இடைவெளி என்று சொன்னார்கள். கொஞ்சம் இடைவெளி அதிகமாக இருக்கும் அங்கே, அதே போல இடைவெளி குறைவாக இருக்கும் இங்கே. எப்படி இருந்தாலும் தலைமுறை இடைவெளி இல்லாத இயக்கம்தான் திராவிடர் இயக்கம். கொள்கைதான் இணைப்பு. தலைமுறைகளுடைய வேறுபாடுகள், வயது வேறுபாடுகள் எங்களுக்கு ஒரு பொருட்டல்ல என்று காட்டக்கூடிய அளவில் இருக்கக்கூடிய அருமை செல்வம் முனைவர் KV செல்வம் அவர்களே, கோவி செல்வம் அவர்களே, அதே போல வாழ்த்துரை வழங்கிய VIT பல்கலைக்கழகத்தினுடைய அருமை சகோதரர் சங்கர் விஸ்வநாதன் அவர்களே, இந்த அறக்கட்டளையினுடைய உறுப்பினரும் மூத்த வழக்கறிஞருமான எங்கள் அன்புக்குரிய ஒரு குடும்பத்தை சார்ந்த ஐயா அன்புமணி அவர்களே, அதே போல நிகழ்ச்சியிலே எனக்கு அடுத்து உரையாற்ற இருக்கக்கூடிய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒப்பற்ற பொதுச் செயலாளரும் திராவிட இயக்க போர்வாளுமான அருமை சகோதரர் மானமிகு vaiko அவர்களே, நன்றி உரை கூற இருக்கக்கூடிய முனைவர் வினோத் பாபு அவர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, தோழர்களே, கருஞ்சட்டை தோழர்களே, கட்சிகளுக்கு அப்பாற்பட்ட பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த நிகழ்ச்சி இரட்டிப்பு மகிழ்ச்சி எங்களுக்கு தருகிறது. முதலாவதாக நான் பல நேரம் இதுதான் VIT பல்கலைக்கழகத்துக்கு வருகிற முதல் முறை.
இதனுடைய பெருமைகளை அளித்திருக்கிறேன், அவர்களை பாராட்டி இருக்கிறேன். இங்கே மாணவர்கள்தான் கற்றுக்கொள்ள வந்திருக்கிறார்கள் நினைக்காதீர்கள். எங்களை போன்றவர்களும் இவரிடமிருந்து கற்றுக்கொள்வதற்குத்தான் வந்திருக்கிறோம். நாங்கள் நிறுவனங்களை ஐயா அவர்களுடைய அறக்கட்டளையின் சார்பாக நடத்துகிறோம். பெரியார் மணியம்மை நிகர்நிலை பல்கலைக்கழகத்திலே இருந்து எல்லாம் அதுவும் நடந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில இங்கு ஏதோ பெற்றுக்கொண்டு போக வந்திருக்கிறோம் என்பதை விட கற்றுக்கொண்டு போகத்தான் அதிகமான பேர் வந்திருக்கிறோம். இந்த அரங்கமும் ஐயாவிடம் கற்றுக்கொள்ள வேண்டியது, அண்ணாவிடம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்பதெல்லாம் ஒரு பக்கத்தில் இருந்தாலும், அவர்களிடம் கற்றுக்கொண்டதினால் என்ன பலன் ஏற்பட்டதற்கு இந்த விஐடி பல்கலைக்கழகமே ஒரு பெரிய எடுத்துக்காட்டு. அவருடைய கற்றுக்கொண்டவர்களால் தான் இங்கே விஸ்வநாதன் இருக்கிறார், சங்கர் இருக்கிறார், செல்வம் இருக்கிறார் என்று சொல்லக்கூடிய அளவில் மிக பெருமை, பெரிய அளவிற்கு. அதற்காகவே நான் முதலாவது எந்த நிலையிலும் வர வேண்டும் என்று நினைத்த காரணம், அவரை பலமுறை சந்தித்திருந்தாலும் கூட சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டாலும் இந்த இடத்திலே வந்து அதை பதிவு செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்படுகிறோம். ஏனென்றால் ஒரு காலத்திலே பெரியாரும் அண்ணாவும் திராவிட இயக்கம் என்ன செய்தது என்று இன்னமும் கேட்கிறவர்கள் இருக்கிறார்கள். அப்படி கேட்கிறவர்களுக்கு பதில்தான் இந்த அரங்கமும் இந்த நிகழ்வும். பெரியார் அண்ணா என்ன செய்தார் என்றால், இந்த இனம் படிக்கக்கூடாது என்பது மனுநீதி. எதை கொடுத்தாலும் சூத்திரனுக்கு கல்வியை கொடுக்காதே என்பது மனுநீதி. அந்த மனுநீதி மீண்டும் அரசியல் சட்டமாக வராதா வரக்கூடாதா என்பதற்காக ஒரு போராட்டம். அது அரசியல். இங்கே அரசியல் பேச வேண்டிய அவசியம் இல்லை, இது கல்விக்கூடம். ஆகவே அந்த சூழ்நிலையிலே மிக முக்கியமாக சொல்ல வேண்டியது என்றால், எந்த சமுதாயத்தை பார்த்து படிக்காதே என்று சொன்னார்கள். மீறி படித்தால், நன்றாக கவனியுங்கள் அருமை தாய்மார்கள் ஏராளம் இருக்கிறீர்கள், ஆண்கள் மட்டுமல்ல பெண்களும் படிக்கக்கூடாது. ஆண்களை விட இன்னும் அடிக்கட்டிலே கீழே இருக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய அளவிலே இருந்தவர்கள். ஆகவே அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே மீறி படித்தால் தண்டனை, நீங்கள் தவறி படித்தால் தண்டனை. பெரியாரும் அண்ணாவும் இல்லாமல் திராவிட இயக்கம் பிறந்திருக்காவிட்டால் நமக்கு படிக்கிற உரிமை கிடைக்குமா? வாய்ப்பு கிடைப்பது என்பது பின்னாலே, படிக்கிற உரிமை கிடைக்குமா என்பது முன்னாலே. அதுதான் எண்ணி பார்க்க வேண்டும். எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருந்தாலும் படிக்கக்கூடாது, ஆற்றல் உள்ளவனாக இருந்தாலும் படிக்கக்கூடாது. அதுதான் ரொம்ப மிக முக்கியமானது. அதுக்கு என்ன உதாரணம்?
தாய்மார்கள் சகோதரிகள்லாம் மகாபாரதம் 18 நாள் கேட்டிருப்பீங்க. எதை கேட்டாலும் கேட்கலன்னாலும் பாரதம் 18 நாள், அதுவும் பாய் தலையாடை சுருட்டிக்கிட்டே போய் கிராமங்களில் சொல்லக்கூடிய பகுதி உண்டு. ஆகவே அதில் வர்ற ஒரு கதை, பல உபகதைகள் உண்டு பூராமே. அதில் வரக்கூடிய ஒரு கதையில் உங்களுக்கு தெரியும், அங்கே வேகமாக காட்டுக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. மிக முக்கியமாக காட்டுக்கு அனுப்பிச்ச உடனே அர்ஜுனன் தான் வில் வித்தையில் விஜயன், வில்லுக்கு விஜயன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அங்கே போயின உடனே அங்கே நின்று கொண்டிருக்கிறார். கதைக்குள்ளே நான் ரொம்ப வேகமாக போக முடியல, பின்னால் நிறைய செய்திகள் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் திடீரென்று ஒரு நாய் குலைக்கிறது. குலைத்த உடனே அந்த நாயை எந்த பக்கம் குலைக்கிறதுன்னு தெரியல. அர்ஜுனனுக்கு வில்வித்தையை கொடுத்தது யாருன்னு கேட்டால் துரோணாச்சாரியாருங்கிற ஒரு உயர் ஜாதிக்காரர். அவர் பார்ப்பன உயர் ஜாதிக்காரர், ஏன்னா அவங்க தான் ஆசிரியர்களாக இருக்கணும் அந்த காலத்தில், அதுதான் கட்டாயம் என்று சொல்லக்கூடிய கட்டம். அப்படி வந்த உடனே அந்த திடீர்னு அந்த எங்கே வருகிறன்னு தெரியல. ஆனால் அர்ஜுனன் தான் அந்த வில்லை எடுத்து அம்பை மிகப்பெரிய அளவுக்கு அனுப்பியிருப்பார்னு நினைத்து பார்க்கும்போது அர்ஜுனன் அதை பயன்படுத்தலை. ஆனால் எங்கேயோ ஒரு இடத்துல இருந்து அந்த நாயினுடைய வாயை சரியாக பிளந்து அது வந்தது. இது கதை. உடனே துரோணாச்சாரியார் திரும்பி பார்க்கிறார், அர்ஜுனா நீ அம்பை போட, நான் போடலைங்க குருவே. அப்போ யார் போட்டது, யார் யாருன்னு கேட்கிறார். உடனே ஒரு வேடன் ஒடியாந்து ஒரு இளைஞன் காலில் விழுறான். ஐயா ஆச்சாரியார் அவர்களே, நான் தான் இதை போட்டேன் அப்படின்னு சொன்னார். அப்படியா, நீ யார், உனக்கு யார் குரு, இவ்வளவு அர்ஜுனனை தவிர இவ்வளவு குறியாக யார் வைத்திருக்க முடியாது என்று வியப்போடு சொல்லுகிறார். அப்போது அவர் சொன்ன பதில் எது? ஏகலைவன், அவருக்கு பெயர் ஏகலைவன். கதைப்படி ஏகலைவன் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், நண்பர்களே, ஐயா நீங்கள் தான் ஐயா குரு அப்படின்னு. நானா உன்னை பார்த்தது கூட கிடையாது, அப்ப நீ எப்படி குரு என்று சொல்லுகிறாய் என்று சொன்னபோது ரொம்ப மிக முக்கியமாக அவர் சொல்றார், ஐயா பல ஆண்டுகளுக்கு முன்னால் நான் சிறுவனாக இருந்து உங்கள்கிட்ட வில்வித்தை பழகணுங்கிறதுக்காக வந்து கேட்டேன். நீ என்ன ஜாதி என்ன குலம் என்று கேட்டாய். கேட்ட உடனே நான் வேடுவர் குலம்னு, நான் கீழ் ஜாதிக்காரன், வித்தைகள் வில் வித்தைங்கிறது கல்வி அந்த காலத்தில், இன்றமும் சரி. ஆகவே அந்த வில்வித்தையை கீழ் ஜாதிக்காரனுக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடாது என்பது தர்மம், வர்ண தர்மம். ஆகவே உனக்கு நான் சொல்லிக் கொடுக்க மாட்டேன் போ என்று சொன்னார். அவனே மனம் கலங்கி நான் திரும்பி வந்து விட்டேன். ஆனால் உங்களைப் போன்றே ஒரு உருவத்தை நான் மணலால் செய்து மிக முக்கியமாக தினசரி வில்வித்தையை அதுக்கு முன்னாலேயே பழகினேன். மானசீக குரு நீங்கள் தான் மிக முக்கியமாக. ஆனால் என்ன, உடனே இப்படி ஒரு ஆசிரியர்கள், ஏராளமாக ஆசிரியர்கள் இருக்கிறார்கள், பேராசிரியர்கள் இருக்கிறார்கள், எல்லாம் இருக்காங்க. உங்களை பார்த்து செஞ்சோம்னா நீங்கள் எவ்வளவு மகிழ்ச்சி அடைவீங்க, எவ்வளவு தட்டி கொடுப்பீங்க, எவ்வளவு பாராட்டு விழா நடத்துவீங்க. ஆனால் துரோணாச்சாரியர் என்ன செய்தார்? இதுதான் வருண தர்மம், இதுதான் மனு தர்மம். நல்லா புரிந்து கொள்ளுங்கள். நமக்கு ஒன்றும் தனிப்பட்ட முறையில் எந்த நபர் மீதும் வெறுப்பு கிடையாது, எந்த வகுப்பு மீதும் வெறுப்பு கிடையாது. உணர்ச்சி அதுதான் மிக முக்கியம். அப்படி வந்த உடனே என்ன சொன்னார் துரோணாச்சாரியார்? உடனே ஒரு யோசனை பண்ணுறார். ரொம்ப ஒரு மாதிரி அவங்க திட்டம். உடனே திட்டம் உடனே, அப்படியா, சரி, குருதட்சணை வைக்கணுமே, நீ உனக்கு வித்தை தங்கணும்னா குருதட்சணை வேணுமே அப்படின்னாரு. இவன் வெகுளி உடனே கேட்டான், ஐயா நீங்க என்ன கேட்டாலும் கொடுக்குறேன் அப்படின்னாரு. அப்படியா, உன் வலது கை கவனிங்க, வலது கை கட்டை விரலை வெட்டித்தா அப்படின்னாரு. உங்களுக்கு கொஞ்சம் கற்பனை செய்து பாருங்க. அம்பெடுத்து பார்த்தோம்னா எது பயன்பட வேண்டியது? இந்த வலது கை கட்டை விரல் தான் ரொம்ப மிக முக்கியம். ஆகவே அம்பு இருந்திருக்கு, அந்த கட்டை விரலை வெட்டி எனக்கு தட்சணையாக கொடுத்து விட்டு. உடனே அவன் தட்சணையாக கொடுத்தான். கதைப்படி நடந்ததா இல்லையாங்கிறதுலாம் இல்லை, இந்த கதையின் தத்துவம் தான் ரொம்ப மிக முக்கியம். ஆகவே வெள்ளை கட்டி உடனே வேகமாக அங்கிருந்து போன உடனே மிக முக்கியமாக அந்த வெட்டினான். அவன் கையெடுத்து வெட்டி காணிக்கை கொடுத்தான். அதுக்கு பிறகு ஏகலைவன் வில்லை தொடவில்லை. இதுதான் வரலாறு. இது மண்டல் கமிஷன்ல எழுதியிருக்காங்க, புராண கதைன்னு இல்லை, மண்டல் கமிஷன்ல இதை உதாரணம் காட்டியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு சமுதாயம் படிக்கக்கூடாது என்பது மட்டுமல்ல, அம்பேத்கர் அதை குறிப்பிட்டிருக்கிறார். அதை தாண்டி அடுத்த கட்டம் என்னன்னா, நீங்கள் அறிவாளிகளாக இருந்து படித்து வந்தாலும் உங்களிடமிருந்து நாங்கள் உங்கள் கட்டை விரலை வெட்டுவதைப் போல் தட்சணை என்ற பெயராலே வாங்குவோமே தவிர வேறு கிடையாது என்று காலங்காலமாக இருந்த ஒரு சமுதாயத்தை தலைகுப்புற புரட்டி பார்த்து அனைவருக்கும் அனைத்தும் என்று ஆக்கியதுதான் தந்தை பெரியார் அண்ணா திராவிடர் இயக்கம். அப்படிப்பட்டவர்களுக்கு கட்டவரல காணிக்கை கேட்டாங்க. ஆனால் இந்த இயக்கத்திலிருந்து நாடாளுமன்றத்துக்கு இளைஞராக இருந்தபோது சென்ற ஒருவர் மிகப்பெரிய அளவிலே அவருடைய ஆற்றலாலே பல நேரங்களிலே அவர் எதிர்நீச்சல் அடித்தார். அதுவும் எங்களுக்கு தெரியும். மிக முக்கியமாக அப்படிப்பட்ட ஒரு ஆழ்நிலை சூழ்நிலையில ஒரு நிறுவனத்தை உருவாக்கியது மட்டுமல்ல, இங்கே ஒரு பெரிய ஒரு ஆலமரம் மாதிரி நிறுவனத்தை உருவாக்கி இருக்கிறார். எத்தனை பேருக்கு உலகளாவிய பல்கலைக்கழகங்கள் அவரை பாராட்டி பெருமைப்படுத்துகின்றன. அமெரிக்க பல்கலைக்கழகங்கள் என்றால் ஒரு திராவிடனை, ஒரு தமிழனை, ஒரு ஆற்றல் மிக்கவர், அதுவும் ஒரு பெரியாரிஸ்ட், ஒரு அண்ணாயிஸ்ட், மிகப்பெரிய அளவுக்கு திராவிட இயக்கத்தை சார்ந்தவர் சொன்னால் அவரை பாராட்ட வேண்டும். அவரால் இன்றைக்கு மிகப்பெரிய வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்பதற்காகத்தான் நான் முதல்ல ஒப்புக்கொண்டேன் இந்த நிகழ்ச்சிக்கு. ரெண்டாவது, இங்கே வந்து பாராட்டணும். நாங்கள் அழைச்சி பாராட்டுறது முக்கியமல்ல, இதை பாராட்டி விட்டு மிகப்பெரிய அளவில், ஏனென்றால் இது தனி ஒரு நபர் விஸ்வநாதன் என்ற ஒருவருக்கல்ல, இந்த கொள்கையினுடைய வெற்றி என்பதுதான் அவர் வெற்றி கனியாக இருக்கிறார். பெரியாரிடம் சேர்ந்தால், அண்ணாவிடம் சேர்ந்தால், திராவிட இயக்கத்தை பற்றி பேசினால் என்னாகும்? ஒரு முறை கலைஞர் தர்மபுரியில சிலை திறந்தார், பெரியார் சிலை. அப்போ பேசும்போதே அவர் பேசினார், ரொம்ப முக்கியமாக, நான் இந்த இயக்கத்தில் 14 வயசுல வந்து சேர்ந்தேன். அப்போ எங்கள் ஊரில் என்ன கேட்டாங்க, போய் போய் பெரியார் கட்சியில போய் சேர்ந்திருக்கிறாரு, நீ உருப்பிடுவியா என்று கேட்டார்கள். அப்போ சொன்னார், நான் உருப்பிட்டிருக்கிறேனா இல்லையா என்ற ஊரறியும் உலகறியும் என்று சொன்னார். அது மாதிரி இவர்கள் எவ்வளவு பெரிய ஒரு இளைஞர், அவ்வளவுதான் இருந்து இன்றைக்கு மிகப்பெரிய அளவுக்கு அந்த வயது வளர்ந்தது மட்டுமல்ல, வாய்ப்புகளை பெருக்கி இவ்வளவு பெரிய பல்கலைக்கழகம் என்ற ஒரு பெரிய கல்வி அருவியை, கல்வி ஆலமரத்தை உருவாக்கியிருக்கிறார். இதற்காகவே பாராட்ட வேண்டும். அமெரிக்க பல்கலைக்கழகங்களை அவரை பாராட்டி சிறப்பு செய்யும் போது எங்களுக்கு ஏற்பட்ட பெருமிதம் இருக்கிறதே, எங்கள் சமுதாயத்தை சார்ந்தவர், எங்கள் இனத்தை சார்ந்தவர், எங்கள் கலாச்சாரத்தை பாதுகாக்கிறவர், எங்கள் கல்வியை சமதர்மத்தை உருவாக்கக்கூடியவர் என்பதற்காக அவரை பாராட்டுறோம். அது மட்டுமல்ல, இந்த திராவிட இயக்கம் என்ன செஞ்சதுன்னா, ஹிந்தி பற்றி சொன்னார்கள் போராம அவர்கள் இந்த மொழியை பற்றி எல்லாம் சொன்னார்கள். இப்போ ஒரு சின்ன உதாரணம், இங்கே மட்டும் இல்லை, ஆந்திராவில், அதை தாண்டி மத்திய பிரதேசம் போபாலில், எவ்வளோ போபாலில் கேட்டேன், சகோதரர் அவர்களை கேட்டேன், 16,000 பேர் அங்கே படிக்கிறாங்கன்னார். 16,000 பேர் அப்படின்னாரு. போராமே 16 பேர் படிக்கிறதுக்கே பள்ளிக்கூடம் இல்லாமல் தண்ட காலம் ஒரு காலம் நமக்கு. ஆனால் இன்னைக்கு 16,000 பேர் அங்கே படிக்கிறாங்கன்னு சொல்லும்போது நல்லா நினச்சி பாருங்க. ஹிந்தி படித்தா என்ன லாபம், ஹிந்தி படித்தா வேலையெல்லாம் கிடைக்கும்னு முதல்ல ஒரு தடவை சொன்னாங்க. இப்போ வேலைக்கு ஹிந்தி படித்தவங்கெல்லாம் இங்கே வர்றாங்க. ஹிந்தியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஆசிரியராகவும் பல்கலைக்கழகம் வச்சவராக இவர்கள் போயிருக்கிறாங்க.
நிலைமை எப்படி மாறி இருக்கு பார்த்தீங்களா? எங்கே சொல்லிக் கொடுக்குறோம்? அங்கே போய் நமக்கு வேறுபாடு இல்லை, அங்கே குறுக்க கோடுபாடு இல்லை, மனிதர்களை நாம் வெறுக்கலை. அதனால தான் ராஜஸ்தானமாக இருந்தாலும் அமெரிக்காவாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் வெளிநாட்டு பிள்ளைகள், வெளிமாநிலத்து பிள்ளைகள் இங்கே வந்து படிக்கிறாங்கன்னா இதை விட திராவிடன் தமிழனுக்கு ஒரு பெரிய பெருமை, ஆற்றல் வாய்ந்தவர்கள் வேறு யார் இருக்க முடியும்? எனவே அவரை பாராட்ட வேண்டும் நினைத்து முதலில் அவர் பாராட்டை முடித்து அப்புறம் பெரியார் அண்ணாவிடம் வருகிறார். ஆனால் குறிப்பிட்ட நேரத்தில் முடிச்சிருவேன், அதை பற்றி கவலைப்படாதீங்க. அவர்கள் நேரத்தை வந்து சும்மா ஒரு பீரியட் கொடுத்துருக்குறாங்க. ஒரு பீரியட் 40 நிமிஷம் ஒரு ரெண்டு பேருக்கும் மிகப்பெரிய அளவிற்கு. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை முதல்ல அவருக்கு சிறப்பான வகையில் அனைவர் சார்பாக திராவிட இயக்கம், ஏன்னா தந்தை பெரியார் அவர்கள், அண்ணா அவர்கள் இவர்களெல்லாம் இருக்கிற காலத்தில் இன்றைக்கு அவர்களுடைய பணியை செய்யக்கூடிய எங்களை போன்றவர்கள், vaiko போன்றவர்கள் எல்லாருமே இருக்கிறதுனால ஒரு பக்கம் vaiko இதை தாண்டுவார், இன்னொரு பக்கம் நான் பிடிப்பேன். ஆகவே ரெண்டு பேரும் சேர்ந்து நம்முடைய வேந்தர் அவர்களுக்கு ஈரோட்டு வேந்தர் சார்பாக இவ்வளவு அருமையான விழாவை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருப்பது மிக மிக சிறப்பானது. ஐயாவும் அண்ணாவும் நன்றாக நினைத்து தந்தை பெரியாரும் அண்ணாவும் எவ்வளவோ நாட்கணக்கில் பேசுவாங்க. அதுக்காக தான் சில புத்தகங்களை இங்கே கொண்டு வந்திருக்கிறோம். அதில் ரொம்ப மிக முக்கியமாக சொல்லும்போது ஐயாவை பற்றி அண்ணா, அண்ணாவை பற்றி ஐயா, இந்த ரெண்டையும் ஞாபகப்படுத்தி விட்டு மட்டும் போனால் போதும். மிக முக்கியமாக ஒரு ஆண்டு கால ஆட்சி, இந்த ஒரு ஆண்டு கால ஆட்சி, 1.5 ஆண்டு காலம் தான் நம்ம கெட்ட வாய்ப்பு அண்ணாவுடைய ஆட்சி. ஆனால் இப்பவும் தொடர்றது அண்ணாவுடைய ஆட்சி தான், திராவிட ஆட்சி தான், பெரியார் ஆட்சி தான். அப்படி வந்தபோது நண்பர்களே, நீங்கள் நினைத்து பாருங்கள், உலகத்தில் இல்லாத ஒரு பெரிய சாதனை திராவிட இயக்க சாதனை மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய வரலாறு. என்ன சாதனை என்று சொன்னால், 100 ஆண்டுகளுக்கு முன்னாலே துவக்கப்பட்டது சுயமரியாதை இயக்கம். சரியா 110 ஆண்டுகளுக்கு முன்னாலே வந்தது. அதனுடைய முன்னோட்டம் நீதி கட்சி என்று திராவிடர் இயக்கம். அதை தான் சொன்னார். அந்த ஏன் எதிர்மறையில் இருக்கணும், பார்ப்பன அல்லாதார் இயக்கம்னு இருக்கணும், அதுக்கு பதிலாக திராவிடர் இயக்கம், நாகரிகம், மொழி, தன்மை இவைகளெல்லாம் சொல்லணும் என்று எடுத்து சொன்னார்கள் வேந்தர் அவர்கள். நன்றாக நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். அந்த அடிப்படையை வைத்துக் கொண்டு பார்க்கும்போது ஒரு பெரிய மாற்றம், சாதாரண மாற்றம் அல்ல. அந்த பெரிய மாற்றத்துக்கு அவரால் உருவாக்கப்பட்டவர்கள். இடையில கருத்து மாறுபாடுன்னு நினைச்சாங்க. அண்ணா சொல்லிட்டார், நான் 18 ஆண்டுகள் பிரிந்திருந்தாலும் கூட மற்றவர்கள் சொன்னார்கள் பிரிந்திருந்தார்கள், நாங்கள் ஐயா விட்டு நான் பிரிந்ததில்லை, என்னை விட்டு ஐயா பிரிந்ததில்லை, உள்ளத்தில் தான் இடமாக இருந்தார்கள். ஆகவே தான் இந்த வெற்றி பெற்ற உடனே அண்ணா என்ன பண்ணார், நேரம் உங்களுக்கு தெரியும். வெற்றி பெற்ற உடனே எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, ஆளுநரை சந்திப்பாங்க. ஆனால் அண்ணா அவர்கள் அவர் யாருக்கு சொல்லலை, மூன்றே பேர். ஒருவர் நாவலர், அடுத்து கலைஞர், அதே போல் அங்கே போன உடனே அன்பில் தர்மலிங்கம். 200 மைலுக்கு அப்பாலே இருக்கிறார் தந்தை பெரியார், பெரியார் மாளிகையிலே. அப்போது வெற்றி பெற்ற அண்ணா அவர்கள் அவர் அத்தனை பேரும் போய் தந்தை பெரியார் அவருடைய அவளை சந்தித்து இந்த வெற்றி காணிக்கையை உங்களிடம் சமர்ப்பிப்பதற்காக வந்திருக்கிறோம் என்று சொன்ன நேரத்தில் ஐயா ஒரு அறிக்கை எழுதினார். அந்த அறிக்கையில் என்ன எழுதியிருக்கிறார்னு சொன்னால் நண்பர்களே, அடுத்த நாளே மகிழ்ச்சியாக விடுதலையில் அறிக்கை எழுதினார்கள். அதிலே அவர்கள் என்ன எழுதினார்கள் சொன்னால், அண்ணா வெற்றி பெற்ற வெற்றி வீரனாக வந்தேன், வெற்றி பெற்ற வீரனாக வந்தேன். நிமிர்ந்து அவர்கள் வெற்றி பெற்ற வீரனாக அவர் வந்தார். நான் ஒரு மணப்பெண்ணை போல தலையை குனிந்து கொண்டிருந்தேன். இந்த மாதிரி யாராவது சொல்வார்களா? யார் வழி உண்டார்கள் அவர்கள்? அண்ணாவுக்கும் ஐயாவுக்கும் 30 ஆண்டுகள் வேறுபாடு, வயது இடைவெளி பூராமே. அப்படிப்பட்டவரை பார்த்த உடனே அவ்வளோ, எங்களை வழி நடத்துங்கள். ஆனால் அண்ணா கேட்ட முதல் வார்த்தை ஐயாவிடம் சொல்லும்போது வழி நடத்துங்கள் என்கிறார். அண்ணா சட்டமன்றத்துக்கு வருகிறார். அவர்கள் ரெண்டு பேருக்கு இந்த ஒன்று சொன்னால் போதும், இன்னும் நிறைய சொல்ல வேணாம். சட்டமன்றத்திலே சொல்கிறார். நண்பர் முனு ஆதி, அவருக்கு இப்போது நூற்றாண்டு விழா அவருக்கு இந்த காலகட்டம். அந்த முனு ஆதி அவர்கள் எம்எல்ஏ, தாம்பரம் தொகுதியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர். அவர் எழுந்து, அண்ணா ஐயாவுக்கு என்ன பரிசு கொடுக்க போல், தியாகிகளுக்கு மானியம் கொடுக்கிறீர்கள், அண்ணாவுக்கு ஐயாவுக்கு நீங்கள் இந்த அரசு என்ன கொடுக்க போகிறது என்று சொன்ன உடனே அண்ணா நிமிர்ந்து பார்த்து சொன்னார், இந்த அரசே பெரியாருக்கு காணிக்கை என்று சொன்னார். இது சாதாரணமல்ல நண்பர்களே. இளைய தலைமுறை, வரலாற்று தலைமுறை, இன்றைய தலைமுறை தெரிந்து கொள்ள வேண்டும். காரணம், இளைய தலைமுறைகள் மின்மினிகளை கண்டு ஏமாறக்கூடாது, உண்மைகளை கண்டு உணர வேண்டும். அதுதான் மிக முக்கியம். அப்படிப்பட்ட அந்த உடனே அதுக்கு சொன்னார், இந்த அமைச்சரவையே தந்தை பெரியாருக்கு காணிக்கை என்று. வெறும் வார்த்தை அல்ல, எதையெல்லாம் பெரியார் கொள்கையாக சொன்னார்களோ அதையெல்லாம் அவர்கள் முழுக்க முழுக்க தன்னுடைய ஓராண்டு காலத்தில் 1.5 ஆண்டு காலத்தில் எத்தனையோ அவர்களுக்கு உடல் உபாதை இருந்தாலும் கூட சாதித்து காட்டினார். இந்த புத்தகம் மறக்க முடியாத முப்பெரும் சாதனைகள் என்று அதை விளக்கியிருக்கும் வரலாற்று ஆவணமாக்கி இருக்கிறோம். 3 பெரும் சாதனை. அண்ணாவுக்கு உடல் நல குறைவு ஏற்பட்டு அமெரிக்காவிலே சிகிச்சை எடுத்துக்கொண்டு உடல் நலிவோடு இருக்கிறார். இதுவரையிலே சென்னை ராஜ்யம் என்று இருந்தது. தந்தை பெரியார் தான் முதல் முதல் அறிக்கை விட்டார். சென்னை ராஜ்யம் என்பது நமக்கு அவமானம், தலைகுனிவு, அதுக்கு பதிலாக தமிழ்நாடு என்று வரணும் போராமே என்று சொல்லி, இன்னும் கேட்டால் அவர்களுக்கு வேகமாக உதாரணம் சொன்னார். என்ன உங்களுக்கு தயக்கம் என்று சொன்னார். இல்லை, தமிழ்நாடுன்னா பிரிவினை அப்படின்னார். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டின்னே வச்சிருக்கீங்களே அதுக்கு முதல்ல, அப்போ நீங்கள் பிரிவினை உண்டாக்கலாம்னு கேட்டார். ஆகவே அவர்கள் உணரவில்லை. அண்ணா அவர்கள் மாநிலங்களிலே போய் அதை பிரச்சாரம் செய்தார். மாநில உறுப்பினராக இருக்கிற போது எப்படி இன்றைக்கு நம்முடைய vaiko அவர்கள் அங்கே மிகப்பெரிய அளவிற்கு கர்ஜனை செய்தாரோ, அந்த இடம் பல ஆண்டுகளாக அந்த இடத்தை அண்ணா பேசினார். ஏன் நீங்கள் எங்கள் மாநிலத்துக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்கக்கூடாது? ஆனால் அவரை மறுத்து விட்டார். ஆனால் அதே நேரத்தில் அண்ணா ஆட்சிக்கு வந்த உடனே முதல் அறிவிப்பு, சுயமரியாதை திருமணங்கள் சட்ட வடிவம் கொள்ளும். தாய்மார்கள் ஏராளம் இருக்காங்க. சுயமரியாதை திருமணங்கள் சட்ட வடிவம் கொள்ளும்னு சொல்லும்போது கவனமாக ஒன்றை சொன்னார். வெறும் சட்ட வடிவம் மட்டுமல்ல, முன்னாலே நடந்த இப்போது நடக்கிற சட்டம் மட்டுமல்ல, முன்னாலே நடந்த சுயமரியாதை திருமணங்கள், நடக்கும் சுயமரியாதை திருமணங்கள், இனி நடக்கப் போகக்கூடிய சுயமரியாதை திருமணங்கள் செல்லும் என்று அவர்கள் சொன்னார்கள். இது சாதாரண நினைப்பாங்க ரொம்ப பேர். ஏதோ ஒரு சட்டம் வந்தது. இல்லை, இங்கே ஏராளமான தாய்மார்கள் வந்திருக்கிறீர்கள். இன்னும் 33% நாடாளுமன்றத்தில் உங்களுக்கு அமலுக்கு வரல. ஆனால் இங்கே 33% மேலேயே அமல்படுத்தி இருக்கிறாங்க. நம்முடைய இந்த பல்கலைக்கழகத்தில் இந்த கூட்டத்துமே அதுக்கு சார்ந்ததுதான் மிக முக்கியம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அன்றைக்கு என்ன நடந்தது என்று சொன்னால் நண்பர்களே, உடனடியாக அங்கே தெளிவாக அந்த வாய்ப்புகளை உருவாக்கி தீர்ப்பு கொடுத்தாங்க. தீர்ப்புக்கும் இந்த மாவட்டத்துக்கு சம்பந்தம் உண்டு. அது ரொம்ப பேருக்கு தெரியாது. ஏன்னா இந்த மாவட்டத்தில் இருந்த ஒரு விதவை பெண் தான் அந்த தீர்ப்பினாலே வெகுவாக பாதிக்கப்பட்ட ஒரு வழக்காளி. இதே திருவண்ணாமலையில், அதுதான் மிக முக்கியம், பக்கத்தில் அவர்களுக்கு நடந்த திருமணம். நான் ஜாதியை சொல்கிறேன், அடையாளத்துக்காக உங்களுக்கு சொல்கிறேன், புரியறதுக்காக. ஒரு ரெட்டியார் சமுதாயம், சமூகம் எப்படி இருந்ததற்காக சொல்கிறேன். எங்களுக்கு ஜாதியில் ஒன்றும் நம்பிக்கை இல்லை, அதை ஒழிக்கணும்னு சொல்கிறவங்க ரெட்டியார் சமூகம். அந்த ரெட்டியார் சமூகத்தில் மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு என்ன என்று சொன்னால் நண்பர்களே, சின்ன பிள்ளையிலே குழந்தை திருமணம், 8 வயசுல, அந்த 9 வயசுல அந்த அம்மா வந்து கணவன் இறந்து போட்டார். அப்போ அவளை கதவை சாத்தி உள்ளே பூட்டி வச்சு வெளியே வரக்கூடாது, விதவை கோலம் அப்படி இருந்தாங்க. வெளியே வரக்கூடாது, படிக்கக்கூடாது. 3வது 4வது வரையெல்லாம் படித்தவங்க, அவ்வளோதான். அந்த 3வது 4வது வந்து எழுதி கூட்டி கொஞ்சம் கொஞ்சமாக படித்து மற்றது படிக்க ஆரம்பித்த உடனே எப்படியோ மிக முக்கியமாக குடியரசு பத்திரிகை, சுயமரியாதை இயக்கத்துடைய பத்திரிகையாக ஒரு நாள் பிடிச்ச தாளில் படிச்சிருக்காங்க. ஓ, இப்படி ஒன்று இருக்கா, ரகசியமாக அந்த குடியரசு பத்திரிகையை வாங்கிட்டு வர சொல்லி காசு கொடுத்து அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் அதை படித்த உடனே, ஓஹோ இப்படி ஒரு இயக்கம் இருக்குது. அவங்களுக்கு பெரியாருடைய கார்டு கொடுத்து அவர்கிட்டயே காசை கொடுத்து வெளியில் போஸ்ட் பண்ணிருக்காங்க, நான் என்னைக்கா ஒரு நாள் வர்றேன் அப்படின்னு. அன்னை நாகம்மையார், பெரியார் இவங்களெல்லாம் சேர்த்து இந்த மாதிரி நிறைய வரக்கூடியவர்களையெல்லாம் அழைத்து அந்த காலத்தில் திருமணங்களை, சுயமரியாதை திருமணங்களை அவர்களே சொந்த செலவில் நடத்தி வைத்தவர்கள். அப்படி வந்தவர்கள் வளர்ந்து பிற்பாடு இதே மாதிரி நாட்டுக்கோட்டை நகரத்தார், காரைக்குடியில், செட்டிநாட்டில், கோட்டையூரில் அவருக்கு வளர்ந்த பிற்பாடு வந்த பிற்பாடு இவருக்கு அவர் விதவை, 2 திருமணங்கள், அதில் பிறந்த ஒரு குழந்தை. இதுக்காக வழக்கு வருது. வந்தா அந்த வழக்கில் என்ன சொல்கிறாங்கன்னா, தாய்மார்கள் கவனிக்கணும், தோழர்கள் கவனிக்கணும். அண்ணா என்ன செய்தார், திராவிட இயக்கம் எப்படி நமக்கு மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு என்று தந்தை பெரியார் சொன்னார். இந்த மானமும் அழகும் அறிவும், அதுதான் அழகுன்றது ஒப்பனையில் அல்ல, மானமும் அறிவும் இருக்கணும் ஒவ்வொருத்தருக்கும் என்று அவர்கள் சொன்ன நேரத்தில் நன்றாக கவனியுங்கள். அங்கே என்ன சொன்னால், இந்த திருமணம் செல்லாது, ஏன்னா பெரியார் நடத்தி வைக்கிறார் 2 பேருக்கும். எப்போ ரெண்டாவது 1934 அந்த அம்மாவுக்கும் அந்த ரெட்டியார் சமூகத்து பெண்ணுக்கும் செட்டியார் நாட்டுக்கோட்டை நகரத்தார் விதவைக்கும் விதவனுக்கும் விதவைக்கும் 2 பேருக்கும் சேர்த்து நடத்தி வைக்கிறார் 34. அதுக்கப்புறம் அவர்களுக்கு 2 பையன் 2 பொண்ணு பிறக்குது. பொண்ணு பிறந்து 4 பிள்ளைகள் பிறந்து அவங்களுக்கு முதல் திருமணம் பையனுக்கு ஆகுது. அப்படி நடந்த பிற்பாடு கூட இங்கே என்ன தீர்ப்பு வருதுன்னா, இந்த திருமணம் செல்லாது, சட்டப்படிக்கான குழந்தைகள் அல்ல ஆக என்று சொல்லி இவர்கள் சூத்திரர்கள் கீழ் ஜாதிக்காரர்கள் வைப்பாட்டி வைத்துக் கொள்ளலாம் என்று இருக்கிறது, வைப்பாட்டிக்கு சொத்து கொடுக்கலாம் என்று இருக்கிறது என்று சொல்லி நம்முடைய சுயமரியாதை திருமணம் செய்தவர்களுடைய குழந்தைகளெல்லாம் தாய் தந்தைக்கு பிறந்தவர்கள் அல்ல என்று சொல்லக்கூடிய ஒரு அவமானத்தை உண்டாக்கிய நேரத்தில் அந்த அவமானத்தை துடைத்த பெருமை சுயமரியாதை திருமணத்துக்கு உண்டு.
இயக்கம் என்ன செஞ்சது? மானமும் அறிவும், அறிவையும் கொடுத்தது, மானத்தையும் திருப்பி வாங்கியது. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி. அதே போல தமிழ்நாடு, தாய் திருநாடு தமிழ்நாடு, ஹிந்தி அதுக்கு இடமில்லை. நம் தனிப்பட்ட முறையில் இல்லை, எத்தனையோ பேர் படிச்சுக்கலாம். ஆனால் அதை எங்கள் மீது திணிக்காதே, எங்கள் மீது கொடுக்காதே என்று சொல்லக்கூடிய அளவில் அந்த வாய்ப்பை அவர்கள் எடுத்து அழகாக சொன்னார். மிகப்பெரிய அளவு இப்படி ஒரு பெரிய வாய்ப்பை உருவாக்கி மூன்றும் செய்து அந்த ஆட்சியை பெரியார் கொடுத்தார். எந்த பெரியார் தன்னை ஆளாக்கினாரோ அந்த பெரியார் சட்டப்படி கரெக்டாக இருக்கா கேட்டுட்டு சட்டத்தை நிறைவேற்றினார். அப்போது அண்ணா சொன்னார், இதுதான் மிக முக்கியம். அண்ணா சொன்னார், நான் அமெரிக்காவிலே சிகிச்சையில் இருந்த நேரத்தில் இங்கே சில செய்திகள் கேள்விப்பட்டேன்.